இப்போ வந்து ஒரு பீர்க்கங்காய் துவையல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு மூணு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு அஞ்சு மிளகா வத்தல் எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் கொஞ்சம் புளியும் எடுத்துட்டுருக்கேன். ரெண்டு பீர்க்கங்காயை தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த புளியை வறுத்து எடுத்துட்டு அப்புறம் இந்த பருப்பு இதெல்லாம் நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து இந்த பருப்பு, மிளகா வத்தல், புளியெல்லாம் நம்ம வந்து துவையலுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நறுக்கின பீர்க்கங்காயை சேர்த்து இதையும் தனியாக வறுத்து வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு நான் வந்து உப்பு சேர்த்துட்டுருக்கேன். ஸோ இது நல்லா வதங்கட்டும். ஸோ காயும் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இதெல்லாம் ஆறட்டும், நம்ம அரைக்கும் போது பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காயை கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். இது ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நம்ம பருப்பையும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்க்க போகிறேன் நான். தேங்காயை ஒரு ஓட்டு ஓட்டு துருவிட்டு இப்போ அதில் வந்து பருப்பு எல்லாம் சேர்த்துட்டோம். இதையும் ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். பருப்பையும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. நம்ம இப்போ வந்து அந்த வதக்கின பீர்க்கங்காயையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பீர்க்கங்காயும் சேர்த்துட்டேன். இப்போ இதை ஒரு நல்லா அரைச்சி எடுத்துடுவோம். தண்ணி பார்த்து விட்டுக்கோங்க. ஏன்னா பீர்க்கங்காயை நம்ம வதக்கும் போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கோம், அதுவே தண்ணி விட்டுருக்கோம். நம்ம பார்த்துட்டு அப்புறம் தேவைன்னா வந்து நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம துவையலுங்கும்போது நல்லா கெட்டியாக தான் அரைச்சி எடுப்போம், சட்னி கிடையாது. ஸோ நம்ம பார்த்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பீர்க்கங்காயை ஜாரில் எடுத்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி பார்க்கலாம். அரைச்சிட்டு பார்ப்போம். சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம். நான் வந்து ஒரு கால் டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துட்டேன். அந்த பருப்பு தேங்காய்க்கு தண்ணி பத்தாததுனால நான் வந்து கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்புலாம் போதுமானு பார்க்கணும். பார்த்து தான் அப்போ தேவைன்னா நம்ம சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துடலாம். ஸோ சரியாக இருக்குது. இன்னும் ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடுவோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் அளவு ஒன்றே கால் ஸ்பூன் அளவு வந்து கல் உப்பு நம்ம சேர்த்துருக்கோம் சட்னிக்கு, துவையலுக்கு. நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சட்னி எடுத்து வச்சாச்சு. சட்னி ரெடி. நீங்கள் வேணும்னா கடுகு தாளிக்கலாம். நான் கடுகுலாம் தாளிக்கலை. ஸோ பீர்க்கங்காய் சட்னி ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.